இந்தியா சத்திரமாக இருக்கு. பல நாடுகள்ல இருந்து வந்தவங்க தங்கி இருக்கிறாங்கல்ல.
அதாவது court ல
அந்த நீதிபதி என்பவர் நீதிபதி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டாரு அப்படின்றதுனாலயே அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமா? அவருடைய சொந்த கருத்தெல்லாம் இதுல மீது உயிர் மீது அக்கறை உள்ள நாடு, உயிரை நேசிக்கக்கூடிய ஜீவ காருண்யம் அப்படின்றது அதற்கு பேர் போன நாடு.
மக்கள் திணிக்க முடியுமா? நம்ம நாடு.
இது சத்திரம் கிடையாதுன்றது, இங்க நூத்தி நாற்பது கோடி பேர் நாங்க அவதிப்படுறோன்றது, அப்புறம் நீ வேற எவன் நாட்டிலேயாவது போய் நீ கேளு, இங்க கேட்காத அப்படின்றது, இது எல்லாமே அவரு எல்லை மீறிய
மக்கள் கஷ்டப்படுறவங்க.
மூளை வள செயல் அதாவது.
வந்து அறிவு வளமாக மாறுவதற்கு அரசு சில திட்டங்களை மட்டும் நடைமுறைப்படுத்திட்டா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மூளைகளையுமே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு, வெல்லக்கூடிய அளவிற்கு அந்த திறமை இருக்கு. அதற்கான அசெட் நம்மகிட்ட இருக்கு.
சத்தோமா சத்கமயா தமசோமா ஜோதிர்கமயா மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
இலங்கை தமிழரான சுபாஸ்கரன் தண்டனை காலம் முடிவடைஞ்சதும் அவர் வந்து சொந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு சொல்லியிருக்கு.
முன்னாடியே சொல்லி இருந்தது.
அந்த தண்டனை காலம் முடிவடைஞ்சிருச்சு. ஆனா வந்து இலங்கைக்கு சென்றா தன் உயிருக்கு ஆபத்து இருக்கு, அதனால என்னை வந்து இந்தியாவிலே தங்குறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி சுபாஸ்கரன் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு தாக்கல் செஞ்சாரு.
போறாரு.
அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இது வந்து சத்திரம் கிடையாது, இந்தியாவில் த இந்தியா எல்லாரும் வந்து தங்குறதுக்கு சத்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அது இந்தியா சத்திரம் இல்ல. உச்ச நீதிமன்றம் இந்த கேஸுக்கு என்ன சொல்லணுமோ அது தொடர்பான விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கணும். ஆனா அவங்களுடைய எல்லையை மீறி, அதாவது இந்த கேஸோட தொடர்பு இல்லாத விஷயங்களையும் அவங்க வந்து பொதுமைப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. முதல் பாயிண்ட் என்ன, இந்தியா வந்து ஒரு சத்திரம் இல்லை அப்படின்றாங்க.
இந்தியா வந்து சத்திரம் இல்லை. ம்.
ஏயா ஒருத்தர் வந்து இங்க தங்க தங்குறதுக்கு கேட்கிறார், மனு கொடுத்துருக்கிறாரு. ஆக்சுவலா கெஞ்சி தான் கேட்கிறாரு.
ம்.
அதுவுமே கூட அவரு இந்திய குடி உரிமை கேட்கல, இந்தியாவில் தங்கிக்கிறதுக்கு, தற்காலிகமா தங்கிக்கிறதுக்கான ஒரு அனுமதியை கேட்கிறாரு.
ம்.
இப்ப இந்தியாவை பொறுத்த மட்டும் இல்ல, இந்தியா ஒரு மக்கள் மீது, உயிர் மீது அக்கறை உள்ள நாடு, உயிரை நேசிக்கக்கூடிய ஜீவ காருண்யம் அப்படின்றது அதற்கு பேர் போன நாடு நம்ம நாடு. எந்த பல நாடுகள்ல இருந்து அகதிகளாக இந்தியாவில வந்து இங்க தங்கி இருக்கிறாங்க, அகதிகளா தங்கி இருக்கிறாங்க. அதுல கணிசமான பேருக்கு இந்திய குடியுரிமையுமே இந்தியா கொடுத்துருக்கு, கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது இந்தியாவினுடைய சிறப்புத்தன்மை. அது மனிதர்களை நேசிக்கக்கூடிய இந்திய பண்பாடு. இப்போ இந்த பண்பாடு ஒரு பக்கம் இருக்க, இந்த நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றத்துல அதுவும் அவரு இந்தியா ஒரு சத்திரம் இல்லை அப்படின்னு சொன்னது அவருடைய அவர் வகிக்கக்கூடிய அந்த பதவிக்கும் இந்த கேஸுக்கும், இந்த சுபாஸ்கரன் என்ன கேஸுக்கு போனாரோ அந்த கேஸுக்கும் பொருத்தம் இல்லாததா இருக்குது.
ம்.
இந்தியா சத்திரமாக இருக்கு, பல நாடுகள்ல இருந்து வந்தவங்க தங்கி இருக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட கேஸ்ல இந்த இந்த நபர் தங்குறதுக்கு அவருக்கு அருகதை இல்லை அப்படின்னா அதைத்தான் அட்ரஸ் பண்ணியிருக்கணுமே தவிர இந்தியா சத்திரம் இல்லைன்னு பொதுவாக பொதுமைப்படுத்தி பேசுறதற்கான உரிமை, அதற்கான தார்மீக உரிமை அவருக்கு இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி பேரு நாங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றாரு. ஒருத்த வந்து நான் இங்க தங்கிக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறான், அதுக்கு நீ சம்பந்தமே இல்லாம நாங்க ஏற்கனவே நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிறோம், அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இதுல ஒருத்தன் இன்னொருத்தனை வந்து எப்படி உனக்கு எப்படி நாங்க அனுமதி கொடுக்க கொடுக்க முடியும், தங்க விட முடியும் அப்படின்னு கேட்கறது எவ்வளவு பொருத்தம் இல்லாத விஷயமா இருக்கு.
இல்ல அவர் மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு.
நீங்க பாத்தீங்களா, மக்கள் தொகை அதிகமா இருக்குதுங்க, அதிகரிக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகிறன்றது இந்த ஒருத்தனை ஆட் பண்ண உடனே அதிக அதிகமாயிருமா? நூத்தி நாற்பது கோடி பிளஸ் ஒன்னு அப்படின்றது என்ன பெரிய மாற்று வித்தியாசத்தை ஏற்படுத்த போகுது? அது ஒரு பக்கம் இருக்கு, நம்ம அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே போக போகல. ஆனா இவரு இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு இவருக்கு என் எந்த அடிப்படையில சொல்றாரு? எத்தனை பேர் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்? இந்த ஜனத்தொகை பெருக்கம் அப்படின்றது நூற்றி நாற்பது கோடி அப்படின்றது இது எந்த விதத்துல இந்தியாவினுடைய முன்னே முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்திருக்கு? அது இன்றைய சூழ்நிலையில ஏஐ பத்தி பேசுறோம், ஒவ்வொருத்தருமே மூளையோடு பிறக்கிறோம், திறமையோடு பிறக்கிறோம். அப்ப நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறோம் அப்படின்னா அவ்வளவு சொத்து இருக்குது. இந்தியாவினுடைய சொத்தே இன்றைக்கு வந்து ஹியூமன் ரிசோர்சஸ் தான், மனித வளம்.
ம்.
எத்த இன்னைக்கு பாருங்க, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே இப்போ குழந்தைகளை பெத்துக்கிறதுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. எவ்வளவோ ப பணம், பொருள், பரிசு, அது இதுன்னு சொல்லி ஊக்குவிக்குது அரசே, குழந்தைங்களை பெத்துக்கங்கன்ட்டு. இப்போ நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. இந்தியாவில் இவ்வளோ பேர் இருக்கிறோம் அப்படின்னா இது வந்து it is a wealth, human resource. இதை நாங்கள் அவதிப்படுறோம் அப்படின்றது ஒரு பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது அவர் சொல்றது சரியாக இருக்கலாம். அது ஒரு கோணத்துல பார்க்கும்போது. இன்னொரு கோணத்துல பார்க்கும்போது இந்தியா வளர்ச்சி அடைந்து வர்றதுக்கு இந்த ரிசோர்சஸ் வந்து ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கு. நீ பாருங்க, இந்த இவ்வளவு பேர் இருக்கிறதுனால தான் இவ்வளவு மூளை வளம் மூளை வளம் இருக்கிறதுனால இந்த மூளை வளம் வந்து அறிவு வளமாக மாறுவதற்கு அரசு சில திட்டங்களை மட்டும் நடைமுறைப்படுத்திட்டா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மூளைகளையுமே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு, வெல்லக்கூடிய அளவிற்கு அந்த திறமை இருக்கு, அதற்கான அசெட் நம்மகிட்ட இருக்கு.
ம்.
இப்போ அதனால அவருடைய கரு தனிப்பட்ட கருத்தை இதுல வந்து புகுத்தி இந்த கேஸ்ல புகுத்தி இருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏன்னா இதவே பல்வேறு கோணங்கள்ல நம்ம பார்க்க முடியும். இந்த அவதிப்படுற விஷயத்தவே ஒரு அசட்டாகவும் நம்ம பார்க்க முடியும். இது ரெண்டாவது அவர் சொன்ன பாயிண்ட். மூன்றாவது அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட வந்து உதவி கேட்டு ஒருத்தர் வர்றாருன்னா நான் கொடுக்குறேன் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
குடுக்க. ம்.
நீ அவன்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன அருகதை இருக்கு? இந்தியாவில் தங்குறதுக்கு அனுமதி கேட்கிறாரு அப்படின்னா உனக்கு உன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, உன் நாட்டுல இருக்குது அப்படின்னா நீ வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு போ, இங்கே வராத அப்படின்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குதுன்னு தெரியல. அவர் அதிகபட்சமா போனா என்ன சொல்லலாம், இங்க தங்க முடியாது அப்படின்றத சொல்லலாம்.
முடியாது. ம்.
நீ வேற நாட்டுல போய் கேளு அப்படின்னு இவர் எதுக்கு சொல்றாரு? அவன் கேட்கறான், கேட்காம போறான், அது அவனுடைய பிரச்சனை. அவன் மெயினா கேட்கறது இங்க தங்குறதுக்கு தான். அந்த அளவுல தான் அவங்க நிறுத்தணும்.
அவங்க ஃபேமிலி கூட இங்க இருக்கிறதுனால தான் அந்த மாரி கேக்குறாரு.
ஆஹ் அந்த குடும்பமும் இங்க இருக்குது, பிள்ளை குட்டி எல்லாம் இங்கதான் இருக்கிறாங்க, மனைவி இங்கதான் இருக்கிறாங்க.
குடும்பம். ம்.
அப்படி இருக்கும்போது இவர் இவர் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த கேஸ்ல இப்ப தண்டிக்கப்பட்டாரு அப்படின்றதுனால அவரை திரும்ப நாட்டுக்கு போக சொல்றாங்க.
ம்.
அந்த லீகல் இஷ்யூக்குள்ள நம்ம போகல. ஆனா இந்த court அந்த judgment இருக்குது பாத்தியா, அது கோர்ட்டுல அந்த நீதிபதி என்பவர் நீதிபதி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டாரு அப்படின்றதுனாலயே அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமா?
ம்.
அவருடைய சொந்த கருத்தெல்லாம் இதுல திணிக்க முடியுமா? இப்ப பாருங்க, இந்த கேஸ்ல அவர் சொன்னதுல கடைசியாக சொல்றாரு சட்டப்பிரிவு பத்தொன்பது, அதாவது ஆர்டிகிள் நைன்டீன், அதுபடி இந்தியாவில் தங்குவதற்கு வாழ்வதற்கு இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு அப்படின்றத சொல்லி, அதனால நீங்க வந்து இலங்கை பிரஜைப்பா இங்க தங்க முடியாது அப்படின்றத சொல்றாரு. அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாரு. இது ஒண்ணுதான் அவரு சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு நீதிபதியாக இருந்து அவர் படித்த படிப்பு, அவருடைய திறமை, இதெல்லாத்தையும் பயன்படுத்தி இந்த கேஸுக்கு உள்ள மெரிட் டிமெரிட்டை ஆராய்ந்து பார்த்து அது சொன்ன தீர்ப்பு அந்த ஒரு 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 வரிதான்.
ம்.
இந்த இதை சொல்லிட்டு போறதை விட்டுவிட்டு மற்றது எல்லாமே அவருடைய சொந்த கருத்தா இருக்கு. இது சத்திரம் கிடையாதுன்றது, இங்க நூத்தி நாற்பது கோடி பேர் நாங்க அவதிப்படுறோன்றது, அப்புறம் நீ வேற எவன் நாட்டிலேயாவது போய் நீ கேளு, இங்கே கேட்காத அப்படின்றது, இது எல்லாமே அவர் எல்லை மீறிய செயல்.
மக்கள் கஷ்டப்படுறாங்க.
அதாவது very inappropriate to this particular case. இந்த கேஸை பொறுத்த மட்டும் இந்த இதோடு தொடர்பற்ற சம்பந்தம் இல்லாத பொதுவான தனிப்பட்ட அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
அடுத்த கேஸ் பார்த்தீங்கன்னா, இந்த tasmac முறைகேடு வழக்குல வந்து அமலாக்கத்துறை வந்து.